இஸ்லாத்தின் ஐந்து அடிப்படைகள்: எல்லாம் வல்ல இறைவன், அவனுடைய தூதர்கள், அவனுடைய புத்தகங்கள், வேதங்கள், அவனுடைய மலக்குகள், நியாய தீர்ப்பு நாள் மற்றும் விதி ஆகியவற்றில் நம்பிக்கை கொண்டிருப்பதாக கூறும் ஒரு நபர் ஐந்து அடிப்படைகளையும் செயல்களின் மூலம் தனது விசுவாசத்தை காட்ட வேண்டும். அந்த ஐந்து அம்சங்களும், முதலாவது இரண்டு சாட்சியங்கள். இரண்டு சாட்சியங்கள், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. வணக்கத்துக்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று சான்று பாருதலும், மேலும் முஹம்மது நபி இறைவனின் சாந்தி சமாதானம் அவர்கள் மீது ஏற்படட்டுமாக, அல்லாஹ்வின் அடியாரும் இறுதி தூதருமாவார் என்று சான்று கூறுதல், சாட்சி கூறுதல். மேற்கூறப்பட்ட இரண்டு சாட்சியங்களும் நாம் எந்த ஒரு நற்செயலை செய்வ செய்வதாயினும் சர்வ வல்லமையுள்ள அல்லாஹுக்காக மட்டுமே செய்ய வேண்டும் என்பதையும், மேலும் செய்கின்ற நற்செயல்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் போதனைகளை பின்பற்றியே செய்ய வேண்டும் என்பதையும் எமக்கு உணர்த்துகிறது. இரண்டு, இஸ்லாத்தின் இரண்டாவது அம்சமாகிய தொழுகை அல்லது சலாத் எனப்படும் ஐந்து தினசரி தொழுகைகளை நிறைவேற்றுவதை குறிக்கும். ஃபஜ்ர், லொஹர், ஆசர், மக்ரிப், இஷா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்பித்த வழிமுறைகளை பின்பற்றி நாள் முழுவதும் குறிப்பிட்ட நேரங்களில் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். ஐந்து தினசரி பிரார்த்தனைகள் ஒரு முக்கியமான ஆன்மீக வழக்கமாக செயல்படுகின்றன. இறைவனுடனான ஆழமான தொடர்பை வளர்க்கின்றன மற்றும் ஒரு பயிற்சி செய்யும் முஸ்லிமின் வாழ்க்கையில் நினைவாற்றல், ஒழுக்கம் மற்றும் நன்றி உணர்வை ஊக்குவிக்கின்றன. தன்னைத்தானே கவனித்துக் கொள்வதோடு நம்மை விட அதிர்ஷ்டம் குறைந்தவர்களையும் கவனித்துக் கொள்ளச் சொல்கிற சொல்லுகிற சொல்லுகிற கடவுள். மூன்று, ஈகை, ஜகாத். இஸ்லாத்தின் மூன்றாவது அடித்தளம் ஆண்டுக்கு ஒரு முறை கடமையான தர்மம் செய்வதாகும். ஆண் அல்லது பெண் எண்பத்தி எண்பத்தி ஐந்து கிராம் தங்கம் அல்லது எண்பத்தி ஐந்து கிராம் தங்கம் மதிப்புள்ள ஏதேனும் ஒரு நாணயத்தை வைத்திருந்தால் நூற்றுக்கு இரண்டரை வீதம் ஏழைகளுக்கு வழங்க வேண்டும். இஸ்லாத்தின் நான்காவது அடித்தளம் ஒவ்வொரு ஆண்டும் இஸ்லாமிய நாட்காட்டியின் ஒன்பதாவது, அதாவது ரமதான் மாதத்தில் நோன்பு நோற்பதாகும். அனைத்து முஸ்லிம்களும் விடியற்காலை முறை முதல் சூரியன் அஸ்தமனம் வரை நோன்பு நோக்கிறார்கள். இதன்போது உணவு, பானம் மற்றும் திருமண உறவுகளை தவிர்ப்பார்கள்.
ஐந்தாவதாக, ஒருவர் ஆரோக்கியமானவராகவும் செல்வந்தராகவும் இருந்தால் வாழ்நாளில் ஒருமுறை புனித யாத்திரை மேற்கொள்வதாகும். இந்த இரண்டு நிபந்தனைகளில் ஏதேனும் ஒன்று இல்லை. ஒன்று, புனித யாத்திரை செல்ல வேண்டிய கட்டாயம் இல்லை. ஆனால் ஆரோக்கியமற்ற பணக்காரர் ஒருவர் தனக்கு சார்பாக புனித ஹஜ் யாத்திரையை செல்ல அனுமதி அனுமதிப்பது பரிந்துரைக்கப்படுகிறது. நன்றி. தொழுகைக்கான அழைப்பை கேட்க அல்லது குர்ஆனின் முதல் அத்தியாயத்தை கேட்க அல்லது இஸ்லாத்தின் ஐந்து அடிப்படைகளை அறிய அல்லது ஒலுவின் படிகளை அறிய பின் உள்ள பொத்தானை கிளிக் செய்யவும் அல்லது முதன்மை பக்கத்துக்கு திரும்ப முகப்பை அழுத்தவும். நன்றி.